dhanusurasi என்பவர்களுக்கு மூன்றாம் வீட்டில உகுந்த வீடு அதுதான் சனி பகவானின் வீடு. அந்த வீட்டில் சனி பகவான் ஆட்சி பெற்று மூன்றுன்றது வெற்றிக்குரிய ஒரு இடம், சக்சஸ்ஃபுல். அதாவது வாழ்க்கையில ஒரு மனிதன் எடுக்கிற முயற்சிக்கு சக்சஸும் கிடைக்கணும், முயற்சிக்குரிய இடம் அதுதான். சகாயம், சப்போர்ட். நீங்க எங்க போய் நின்னாலும் அந்த இடத்துல உங்களுக்கு அந்த சூழல் உங்களுக்கு வந்து பக்காவா ஒத்து வரணும். அந்த நிலையை உண்டாக்கக்கூடிய இடம் அதுதான். அப்ப அந்த இடத்துலயும் சனி பகவான் ஆட்சி பெற்று நிற்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அதுல ஹைலைட் என்னன்னா, சுக்கிர பகவான் உங்க லாபஸ்தானாதிபதி, அவர் அந் அவருடைய நண்பரானப்பட்ட சனி பகவானோட இணைஞ்சு அந்த இடத்துல நிற்கிறது மிகச்சிறந்த யோகம். இந்த யோகம் ஒருத்தருக்கு உருவாகும் பொழுது அது பெரிய லெவல்ல திடீர் திருப்பம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை உண்டாக்கிடும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா சினி ஃபீல்டு துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, இது எல்லாமே ஒரு உயர்தரமான நிலையை உண்டாக்கிடும். ஒரு சக்சஸ்ஃபுல்லான, அதுவும் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட இதுல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த துணி நெசவு சம்பந்தப்பட்ட அந்த துறையில இருக்கிற எல்லாருக்குமே ஹை லெவல்ல இருக்கும். அடுத்தது இந்த சனி பகவானுக்குரிய வண்டி வாகனங்கள், இரும்பு இயந்திரம், மெக்கானிக் சம்பந்தப்பட்ட, ஸ்பேர் பார்ட்ஸ் சம்பந்தப்பட்ட, மிஷினரி சம்பந்தப்பட்ட, கனரக வாகனங்கள் சம்பந்தப்பட்ட இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு டாப் லெவலான ஒரு யோகத்தை கொடுத்துரும். அப்பேற்பட்ட அமைவுகள் எப்போ உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஜன அந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவு முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்க சரியா இறங்கி உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங்கா மூவ் பண்ணா போதும், பெரிய லெவல்ல சக்சஸ் அடைவீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, dhanusurasi என்பர்கள் பொருளாதார ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கடந்த அஞ்சாறு வருஷத்துல இனம் புரியாத வலி வேதனைகள். ஏன்னா இந்த ஏழரை சனி எப்போ தொடங்கிடுச்சோ அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓயலை. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்ட்டு ஒரு பிரச்சனையை முடிச்சா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை முடிச்சா இன்னொரு பிரச்சனை, இப்படி கண்டினியூவா மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு தெளிவு கிடைக்கல. ஒரு மன உளைச்சலோடையே கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், நமக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்ற அளவுக்கு எல்லாமே பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. ஓப்பனா சொல்லணும்னா பத்து ரூபா சம்பாரிச்சு மிச்சம் வைக்கிற நேரத்துல பத்து ரூபா கடன் வாங்கி செலவு செஞ்சா அது எப்படி இருக்கும் அந்த நிலைமை. இன்னும் பணம் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டினா எப்படி இருக்கும், இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகள். ஒருத்தர்கிட்ட வாங்கினா கரெக்டா கொடுத்துடணும், அவ்வளவு சீக்கிரமா கடனை வாங்கக்கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஏதோ ஒரு சூழலில் வாங்கிய குறுகிய பணம் இன்னைக்கு பெரிய லெவல்ல அப்படியே படிப்படியா படிப்படியா கடனாளியாகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உருவாயிடுச்சு. இதுல சொந்த பந்தம், உற்றார் உறவினர் எல்லா விதத்திலையுமே பார்த்தா யார் யாருக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து நீங்க உங்க வேலையை விட்டுட்டு கூட அவங்களுக்காக ஒவ்வொன்றையும் செஞ்சீங்களோ அவங்க இன்னைக்கு முதுகுல குத்தக்கூடிய நிலைமை, சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு வலி வேதனைகள் கடந்து வந்த உங்களுக்கு சாதிக்கணும், ஏதோ ஒரு விதத்துல நம்மளுடைய வளர்ச்சி அடுத்துக்கடுத்து கொண்டு போகணுன்ற இந்த மனசுல அந்த வைராகியத்தோட இப்ப மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட முயற்சிகளுக்கு கிடைச்ச ஒரு அருமையான கால அமைவு இது. இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியில வளர்ச்சி அடைஞ்சிடுவீங்க. ஏன்னா தொழில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிடும். தொழில் திடீர் அசுர வளர்ச்சி பெருக ஆரம்பிச்சிடும். அந்த வளர்ச்சி நீங்க எதிர்பார்க்கறத விட டாப் பொசிஷனுக்கு போகக்கூடிய ஒரு சில ப்ராஜெக்ட், சில விஷயங்களை சடனா எடுத்து செய்ய, புது புது விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது நட்புகள் ரீதியிலேயோ பழக்க வழக்க ரீதியிலேயோ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அது கனெக்ட் ஆகும். அது சரியா பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்குரிய வேலை, நீங்க இருக்கிற வேலையில ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுது. அது உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைவுகள் உண்டாக்கிடும். குறிப்பா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத பாதிப்புகளையும் இத்தனை வருஷமா இவ்வளோ உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நேர்மையா உங்களுக்குன்ட்டு ஒரு ஒரு பேர் புகழோட நீங்க வந்த உங்களுக்கு இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இல்லாத ஒரு பாதிப்புகள் கடந்த கொஞ்ச நாள்ல நீங்க சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுக்கக்கூடிய நிலைகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. கண்டிப்பா சொல்றேன், அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடுவீங்க. குறிப்பா டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. இதுல வந்து நான் வேலையை எனக்கு இத்தனை நாள் தான் வேலை இருக்க போகுது, இதுக்கு மேல எனக்கு வேலை போக போகுது, அதுக்குள்ள இன்னொரு வேலையை நான் பார்க்கணும், என்ன செய்ய போறேன்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த சனி பகவான் இந்த சுக்கிர பகவானின் இணைவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துரும், அந்த வேலை வாய்ப்பை உண்டாக்கிடும். மூவ் பண்ணுங்க. ஏன்னா உங்க ராசிக்கு லாபஸ்தானாதிபதி இவர், அவர் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி, அது இல்லாம அவர் தனஸ்தானாதிபதி. இவர்கள் இருவருடைய பார்வை பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அப்போ பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாக்கியங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளா வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியலன்ற வருத்தத்துல இருந்தீங்கன்னா அந்த வீடு அந்த இடமும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல கிடைக்கும். கட்டின வீடு பாதியில நிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க அமைச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியம் கிடைக்கல, ரொம்ப நாளா கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் ஏழு வருஷமாவே எனக்கு கல்யாணமாகி தடையாகியே வந்துட்டு இருக்கு, என்னன்னே தெரியல, எவ்வளவோ மருத்துவ ரீதியில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், கை கொடுக்கலன்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அப்பா தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய உறவினர், அதாவது உங்களுடைய சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க, அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி அது உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய சூழல் உண்டாகிடும். இதுல தந்தையுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல பார்க்கக்கூடிய அந்த பார்வையால உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று என்னுடைய கடன் தீர்க்கக்கூடிய நிலைமை இருக்கு, அது எப்படி நான் செய்ய போறேன்னு தெரியல நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல அந்த ப்ராப்பர்ட்டி விற்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதுல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் பிரச்சனைகள் நீங்கும், அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், ஒரு நல்ல வழி பிறக்கும். இதுல பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பார்த்து பார்த்து ஒரு திருமணம் பண்ணியிருப்பீங்க. அந்த திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண முடியாம பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க வாழ்க்கையை எப்படி சரி பண்றது தெரியலையே அப்படின்ற குழப்பத்திற்கு ஒரு நல்ல விடிவு காலம், தீர்வு கிடைக்கும். இதுல படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்பு ரீதியில ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும், நல்ல வளர்ச்சி முன்னேற்றங்கள் உண்டாகும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் அவ்வளோ நல்ல இடத்துல இருக்கிறார். அவர் இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டமே பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துலதான், மூணு மாதம் மூணே முக்கால் மாதம் தான் அந்த இடத்துல இருக்க போறார். அந்த மூணே முக்கால் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருமண வாய்ப்புகளையும் முடிக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குரிய அந்த புத்திர பாக்கிய ரீதியிலையும் சரி, உங்களுக்குரிய முயற்சிகள் சார்ந்த எல்லா விஷயங்களையும் சரி சக்சஸ்ஃபுல் ஆக்கக்கூடிய ஒரு இடமா அது இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் உங்களுக்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் அது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வெளிநாடு வாய்ப்புகள் கைக்கூடி வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைவுகள் உண்டாகும். மூவ் பண்ணுங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன்னு நினைக்கிற உங்களுக்கு கண்டிப்பா சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இதனால வேலையில சில சிக்கல்களை சந்திச்சக்கூடிய நிலைமை உருவாயிருந்திருக்கும். அந்த நிலைமையிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதனால இப்போ எந்தவித ஒரு முயற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை அளிக்கும். இதுல குறிப்பு உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். பேக் பெயின், உங்களுக்கு உண்டான அந்த எலும்பு நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அது எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. இதுதான் பிரச்சனைன்னு கூட தெரிஞ்சிருக்காது ரொம்ப நாளா. இப்ப தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுத்து எந்த வித மெடிசன் சாப்பிட்டாலும் அந்த சாப்பிட்ற நேரத்துல மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்த நேரம் மறுபடியும் அதனுடைய வலி வேதனைகள் உங்களுக்கு உண்டாகிடும். அப்போ இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வரணும், ஒரு நல்ல மேன்மையை உண்டாகணும்ன்ற எதிர்பார்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், புதுசா ஒரு குறு தொழிலோ சிறு சிறு தொழிலோ எதையாவது ஒண்ணு பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் அதற்கு உகந்த நேரம். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.